மேல்மருவத்தூர் அருகே முதியவரிடம் வழிப்பறியில் ஈடுபட்ட கொள்ளையரை 24 மணி நேரத்தில் கண்டுபிடித்து உரியவரிடம் தங்க நகையை ஒப்படைத்த காவலருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கூடலூர் கிராமத்தைச் சேர்ந்த லட்சுமி என்ற முதியவரிடம் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர் சாலையை வழிமறித்து அவர் அணிந்திருந்த 2 சவரன் தங்க நகையை கொள்ளையடித்து சென்றனர். இதையடுத்து லட்சுமி மேல்மருவத்தூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். தகவலின் அடிப்படையில் மேல்மருவத்தூர் காவல் ஆய்வாளர் ஏழுமலை தலைமையில் வழிப்பறி கொள்ளையர்களை தேடும் பணியினை துரிதப்படுத்தி மேல்மருவத்தூர், சோத்துப்பாக்கம், காட்டுக்கூடலூர் ஆகிய பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் மூலம் கண்காணித்து வழிப்பறி செய்த நபரை 24 மணி நேரத்தில் மேல்மருவத்தூர் போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் வழிப்பறியில் ஈடுபட்ட நபர் சென்னையைச் சேர்ந்த சஞ்சய் என்பது தெரியவந்தது. இவர் அச்சிறுபாக்கம், மதுராந்தகம் உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து மேல்மருவத்தூர் போலீசார் சென்னையைச் சேர்ந்த சஞ்சயை கைது செய்து மதுராந்தகம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி செங்கல்பட்டு சிறையில் அடைத்தனர். 24 மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்து தங்க நகையை மீட்டு உரிய நபரிடம் வழங்கிய மேல்மருவத்தூர் காவல் நிலைய ஆய்வாளர் ஏழுமலைக்கு சமூக வலைதளங்களில் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.